என் அன்பார்ந்தவர்களே, நம்ம ஒரு இடத்துல இருக்கோம், இல்லை ஒருத்தர்கிட்ட வேலை பார்க்குறோம், இல்லை ஒரு குடும்பத்தில் இருக்கோம், இல்லை ஒரு சமுதாயத்தில் இருக்கோம். நம்முடைய மதிப்பு அவங்களுக்கு தெரியுதா? அதை அவங்க பாராட்டுறாங்களா? அப்ரிஷியேட் பண்ணுறாங்களா? எந்த அளவுக்கு அதை மதிக்கிறாங்கன்ற ஒரு முக்கியமான ஒரு பரிமாணம் வாழ்க்கையில். ஒரு கதை ஒரு நினைவுக்கு வருது. ஒரு பெரியவர், 95 96 வயசு, அவர் இயற்கை அடைஞ்சிடுறாரு. அவருடைய பழைய பங்களா அதை வந்து ஒரு பையனுக்கு கிடைக்குது. அந்த வீட்டில் ரொம்ப புழங்கலை, ஆனால் அப்பா கொடுத்த இடம் அப்படின்றதுனால அதை மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காரு. அதில் வெளியில் ஒரு ஷெட்டு ஒன்று இருக்குது. அது உள்ளே அந்த ஷெட்டில் என்ன இருக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. ஒரு நாளைக்கு அவருடைய மகன் என்ன பண்ணுறாரு, அந்த ஷெட்டை திறந்து என்னதான் இருக்குன்னு பார்க்கலான்னு போகிறாரு. அங்கே போனால் ஒரு பழைய காரு, டயரெல்லாம் ஃப்ளாட்டாகி அப்படியே துருப்பிடிச்சி தும்பு தூசியோட ஒட்டடையோடு இருக்குது. சரி, மூடிட்டு வந்துடுறாரு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அதையே நம்ம அந்த இடத்த ஆக்குபை பண்ணிகிட்ருக்க அந்த ஷெட்டை நம்ம இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாமே அப்படின்ட்டு அந்த காரை யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு ஒருத்தர் அந்த பக்கமாக போகிறாரு. அந்த ஊரில் ஒரு பழைய சாமான்லாம் வாங்குறவர். அவர் கூப்பிட்டு இந்த காரை காமிக்கிறாரு. அந்த ஆள் வந்து இந்த காரு உபயோகப்படாது சார், ஸ்கிராப் தான் பண்ணி ஆகணும், அதனால் கிலோ என்ன அளவுக்கு எடுத்துக்கலாம், அது எங்கே போய் விற்கிறது இது எல்லாத்தையும் அப்படின்றாரு. இது ஒரு வேலை சொல்கிறாரு. சரி, அவரை போயிட்டு வாங்கிடுறாரு. அப்புறம் அவருக்கு தோணுது, ஏன் அப்பாவுடைய வண்டியை நம்ம ரிப்பேர் பண்ணி வச்சுக்கூடாது, அவருடைய நினைவாக நினைக்கிறாரு. அந்த ஊரில் ஒரு மெக்கானிக்கை கூப்பிட்டு அந்த காரை காமிக்கிறாரு. அந்த மெக்கானிக் என்ன சொல்கிறாரு, சார் இது பழைய வண்டி சார், இது ஸ்பாட்ஸ் எல்லாம் கிடைக்காது, அதுவும் இல்லாமல் இது பெட்ரோல் எக்கச்சக்கமாக குடிக்கும், அதுவும் வந்து டெக்னாலஜிலாம் அவுடேட்டட், இந்த வண்டி இந்த கிலோமீட்டர் தான் போகும், அதுக்கு மேலே போகாது, இன்ஜின் ஹீட் ஆகிடும், அதனால் இது ஒன்றும் பிரயோஜனம் இல்லை சார் அப்படின்னுறாரு. ரிப்பேர் பண்ணாதீங்க, don't waste your money அப்படின்னுறாரு. அப்புறம் அவரை போயிடுறாரு. அப்புறம் ஒரு மாதம் கழித்து இவருடைய நண்பர் ஒருத்தர் வெளிநாட்டிலேருந்து வராரு. அவங்களுக்கு அவங்க அப்பாலாம் நல்லா தெரியும். அப்படியே பேசிகிட்டு இருக்கார். அவங்க அப்பா பற்றி சில விஷயங்கள்லாம் பேசுகிறாங்க. அப்புறம் சொல்கிறாரு, இந்த மாதிரி எங்கள் அப்பாவுடைய ஒரு குடனை திறந்து பார்த்தேன், இந்த மாதிரி ஒரு வண்டி இருக்குது, காமிங்க பார்க்கலாம் அப்படின்னு போகிறாரு. உள்ளே போயிட்டு பார்த்த உடனே அவர் சொல்கிறாரு, என்னங்க இவ்வளோ பெரிய ட்ரெஷரு, இது வந்து it's an antique, இது இந்த ஆன்டிக் கிடைக்கவே கிடைக்காது சார், அதுவும் இந்த பர்டிகுலர் மாடல் உலகத்திலேயே சில பேர்கள்ட்ட தான் இருக்குது, இது என்ன விலை சொல்லுங்க, நான் கொடுத்து எடுத்துகிட்டு போகிறேன் அமெரிக்காவுக்குன்றாரு. விட மாட்டேன்றாரு, என்கிட்ட கொடுத்துரு, நானே பேக் பண்ணி எல்லாத்தையும் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு ஒரு பெரிய தொகையை கொடுக்குறாரு அவர் பையன்கிட்ட.
அப்போ அவர் புரிஞ்சுக்கிறார் அந்த பையன், அம்மா பாரு, என்னுடைய உண்மையான மதிப்பு சில பேருக்கு தான் தெரியும். அந்த காயலாங்கடைக்காரன் அவருக்கு வந்து பழைய இரும்போடு தான் பழகி பழக்கம், அதனால் கிலோ என்ன விலைன்னு கேட்டார். அந்த மெக்கானிக்கு அவர் வண்டியை ரிப்பேர் பண்ணி தான் தெரியும், அதனால் இவ்வளோ தான், இதெல்லாம் பண்ணாதீங்க, ரிப்பேர் பண்ணாதீங்க, வேஸ்ட்டுன்ட்டார். ஆனால் இவருக்கு பாருங்கள் அவருடைய வேல்யூவை தெரிஞ்சிருக்கு, ஆன்டிக்னு தெரிஞ்சிருக்கு, அதனாலே அவ்வளோ அதை மதிக்கிறார் அவர். நாமளும் அப்படி தானேங்க. நம்மள்ட்ட ஒரு திறமை இருக்குது, ஒரு படிப்பு இருக்குது, இல்லை ஒரு ஸ்கில் இருக்குது, நம்மளால் ஒரு வேலை செஞ்சு காமிக்க முடியும் அப்படின்னா அது நம்ம யாருக்கிட்ட இருக்கோன்றது முக்கியம். அந்த அந்த ஒரு ரெஸ்பெக்ட் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல நம்ம திறமையை நம்ம காண்பிக்கணும். இன்றைக்கி ஒரே ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே கேட்டுக்கோங்க. இன்றைக்கி நீங்கள் இருக்கிற இடம் சரியான இடம் தானா? உங்கள் திறமை, உங்களுடைய அறிவு, உங்களுடைய அனுபவம், இது எல்லாத்தையும் சரியான முறையில் அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்களா? அப்படி யூஸ் பண்ணிக்கல அப்படின்னா அந்த இடத்துல ரொம்ப நாள் நம்ம இருக்கக்கூடாது. எந்த இடத்துல நம்ம திறமைக்கு நம்ம அனுபவத்துக்கு மரியாதை இருக்கோ அந்த இடத்த நோக்கி நம்ம போகணும். இது வந்து கேரியர் பில்டிங்கில் எல்லாருக்குமே நான் சொல்கிற ஒரு கதை இது. 40 வருடங்களாக மனிதவள மேம்பாட்டுத் துறையில் இருக்கச்ச அவங்க சொல்லுவாங்க, சார் எனக்கு ப்ரமோஷனே கிடைக்கல, நான் என்ன சொன்னாலும் திருப்தி அடைய மாட்டேன்னு எங்கள் பாஸு. அப்போது இதை சொல்லுவேன், அவங்க என்ன வேணால் சொல்லிக்கிட்டோம், you improve your நெட்வொர்த்துன்னு நான் சொல்லுவேன். உங்களுடைய மதிப்பை நீங்களே கூட்டிக் கொள்ளுங்கள். அப்படி கூட்டிக்கிறதுனால நீ எங்கே போனாலுமே உங்களுக்கு மரியாதை உண்டு. கற்றோருக்கு சென்றமிடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லுவேன். இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தானா 4 பேருக்கு சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.